நமஸ்தே. ஸ்ரீ பரஞ்சோதி அம்மா பகவான் சரணம். ஸ்ரீ பரஞ்சோதியின் அற்புதம். என் பெயர் அஸ்வின் ஜோயிஷ். நான் ஒரு மென்பொருள் பொறியாளராக ஜெர்மனியில் பணிபுரிகின்றேன். ஸ்ரீ அம்மா பகவானின் தீட்சை தரிசனத்திற்கு பிறகு எங்களுக்கு நடந்த ஒரு அற்புதத்தை பகிர்ந்து கொள்ளவே இதை எழுதுகின்றேன். நாங்கள் முக்கியமாக ஸ்ரீ அம்மா மற்றும் ஸ்ரீ பகவானின் தீட்சை தரிசனத்தில் கலந்து கொள்வதற்காக இந்தியா வந்தோம். நான் தரிசன மண்டபத்தில் நுழைவதற்கு முன் ஸ்ரீ அம்மா மற்றும் ஸ்ரீ பகவான் முன்னிலையில் நான் பிரார்த்தனை செய்ய வேண்டிய எனது விருப்பங்கள் பட்டியலை தயார் செய்தேன். ஜெர்மனியில் இந்த ஆண்டு எப்போதாவது ஆடி ஏ ஃபைவ் காரை வாங்குவது இதில் ஒன்றாகும். இறைவனுடைய சன்னதியில் இருந்தபோது நான் சரியான நிறம், விவரக்குறிப்பு, வடிவம் ஆகியவற்றை மிக தெளிவாக கற்பனை செய்து அதை நிஜமாக பிரார்த்தனை செய்தேன். தரிசனத்திற்கு பிறகு ஆனந்தமும் மகிழ்ச்சியும் நிறைந்த இனிமையான உணர்வை அனுபவித்தேன். ஜெர்மனிக்கு திரும்பி வந்த ஒரே வாரத்திற்குள் நான் வாங்க விரும்பிய கார் தொடர்பாக ஒரு அற்புதமான சலுகை கிடைத்தது. உடனே காரை பார்க்க நேரம் ஒதுக்கி என் அன்பான ஸ்ரீ பரஞ்சோதியின் ஆசியுடன் காரை முன்பதிவு செய்தோம். இவ்வளவு சீக்கிரம் கார் வாங்குவேன் என்று நான் என் கனவிலும் நினைத்ததில்லை. இது தரிசனம் முடிந்த உடனேயே எங்களுக்கு நடந்த ஒரு பெரிய அற்புதமாகும். என் ஸ்ரீ பரஞ்சோதி என் பிரார்த்தனைகளை மிகவும் நன்றாக கேட்டார். நான் கேட்டதை ஆசிர்வதிப்பதற்காக நான் ஜெர்மனிக்கு திரும்புவதற்காக அவர் காத்திருந்தார். நன்றி உணர்வின் அடையாளமாக எங்கள் காருக்கு தனிப்பட்ட எண் தகடு எழுநூற்றி பதினைந்து, அதாவது மார்ச் ஏழாம் தேதி ஸ்ரீ பகவானின் பிறந்த நாள் என்றும் ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி ஸ்ரீ அம்மாவின் பிறந்த நாள் என்றும் குறிப்பிட முடிவு செய்தோம். எப்போதும் ஸ்ரீ பரஞ்சோதியின் தாமரை பாதங்களில் சரணடைவேன்.